உத்தரகாண்ட் மாநிலம் இமயமலையில் உள்ள பிரசித்தி பெற்ற கேதார்நாத் சிவன் கோயில் வரும் மே மாதம் 9ஆம் தேதி அன்று திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாம். வாங்க அத பத்தி டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். உத்தரகாண்ட் மாநிலம் இமயமலை அருகே மந்தாகினி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது கேதார்நாத் சிவன் கோயில் ஆலயம். இக்கோயில் சிவனை கேதாரீஸ்வரர் என்றும் அம்பாளை கேதார கௌரி என்றும் அழைக்கின்றனர். இக்கோவில் வருடாந்தோறும் ஏப்ரல் மாதத்தில் மேஷ ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது பக்தர்கள் தரிசனத்திற்காக திறக்கப்படுமாம். பின்னர் 6 மாத காலம் இமயமலையின் கடும் குளிர் காரணமாக இக்கோயில் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டு விடுமாம். அப்போது சிவன் சிலை உகிமாத் நகரில் உள்ள ஓம்கரேஸ்வரர் கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு வழிபாடும் செய்யப்படுமாம். சிவபெருமானின் 12 வகையான ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக இக்கோயில் உள்ளதால் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் யாத்திரையாக வந்து இங்கு தரிசனம் செய்து செல்வார்கள். இந்த நிலையில் தற்போது குளிர்காலம் முடிவடைந்துள்ள நிலையில் கேதார்நாத் கோயில் நடை வரும் மே மாதம் 9ஆம் தேதியில் மீண்டும் திறக்கப்படுவதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளதாம். 12 ஜோதிர்லிங்க தலங்களில் முக்கிய தலமான இமயமலை கேதார்நாத் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனின் அருளை நாமும் பெறுவோமாக. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.